வந்து ஏனாதானு, அதாவது எவ்வளவு பிரதமர் நாங்க பாத்துக்கிறோம், இவ்வளவு மட்டமா பேசும் போது பிரதமரை நாங்க பார்க்கவே இல்லை. ஓய்ச்சிருவன்றாரு, ஓய்ச்சிருவியா? நெப்போலியன் சொன்னாரு, கொஞ்சம் சொல்றேன் கேட்டுக்க. இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்ல, பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடானே தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். அதெல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன். அதனால வந்து தேர்தலில் நீ பண்ண சாதனை வச்சு ஓட்டு கேட்டு வந்து ஏனாதானு, அதாவது எவ்வளவு பிரதமர் நாங்க பாத்துக்கிறோம், இவ்வளவு மட்டமா பேசும் போது பிரதமரை நாங்க பார்க்கவே இல்லை. ஓய்ச்சிருவன்றாரு, ஓய்ச்சிருவியா? நெப்போலியன் சொன்னாரு, கொஞ்சம் சொல்றேன் கேட்டுக்க. இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்ல, பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடானே தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். அதெல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன். அதனால வந்து தேர்தலில் நீ பண்ண சாதனை வச்சு ஓட்டு கேட்டு.
பல்லாவரம்ல அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசும்போது திமுகவை ஒழிச்சிருவோம்னு மோடி சொல்றாரு, நான் அமைச்சரா மட்டும் இல்லைன்னா அவரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு பேசியிருக்காரு.
<laughs> அதுக்கு நேற்று தான் எங்க மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன். என்ன சொன்னார் அவரு?
ஆமா, மாவட்ட தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டனம் தெரிவிக்கல, மாவட்ட தலைவர் வேற ஏதாவது சொல்லியிருக்காரு. ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்திருந்தா மாவட்ட தலைவர் மேல கை வைன்னு சொன்னாரா?
நாங்க தலைமை ஒரு அப்பாவுக்கு பிறந்திருந்தா.
அப்படி சொன்னாரா? சரி. அதனால மாவட்ட தலைவரும் தாமு அன்பரசனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இடையில நான் என்னென்ன தாமு அன்பரசனை சமாளிக்கிறதுக்கு எங்க மாவட்ட தலைவர் போதும். அந்த வேதான பத்திரிகையாளர் சந்திப்பதோ காரசாரமா பேசியிருக்காரு. அதனால முதல்ல அன்பரசன் அவர்கள் எங்க மாவட்ட தலைவர் மீது கை வைக்கணும். அதை தாண்டி அப்புறம் நான் இருக்கேன், என் மேல கை வைக்கட்டும். அப்புறம் என்னை தாண்டி மோடி ஐயா இருக்கிறான். ஸோ ரெண்டு படி தாண்டி தானே போகணும். முதல் படி வரும் பொழுது தாண்டு வரான்னு பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது படி நான் இருக்கேன்ல. அதனால வெத்து வேட்டெல்லாம் பேசாமனே எங்க மாவட்ட தலைவர் நேற்று சவால் விட்டுருக்காரு. அதனால மாவட்ட தலைவருடைய சவாலை ஏத்துக்கிட்டு ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மீது கை வைக்கட்டும். அதன் பிறகு நான் பேசுறேன்.
பல்லாவரம்ல அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசும்போது திமுகவை ஒழிச்சிருவோம்னு மோடி சொல்றாரு, நான் அமைச்சரா மட்டும் இல்லைன்னா அவரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு பேசியிருக்காரு.
<laughs> அதுக்கு நேற்று தான் எங்க மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன். என்ன சொன்னார் அவரு?
ஆமா, மாவட்ட தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டனம் தெரிவிக்கல, மாவட்ட தலைவர் வேற ஏதாவது சொல்லியிருக்காரு. ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்திருந்தா மாவட்ட தலைவர் மேல கை வைன்னு சொன்னாரா?
நாங்க தலைமை ஒரு அப்பாவுக்கு பிறந்திருந்தா.
அப்படி சொன்னாரா? சரி. அதனால மாவட்ட தலைவரும் தாமு அன்பரசனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இடையில நான் என்னென்ன தாமு அன்பரசனை சமாளிக்கிறதுக்கு எங்க மாவட்ட தலைவர் போதும். அந்த வேதான பத்திரிகையாளர் சந்திப்பதோ காரசாரமா பேசியிருக்காரு. அதனால முதல்ல அன்பரசன் அவர்கள் எங்க மாவட்ட தலைவர் மீது கை வைக்கணும். அதை தாண்டி அப்புறம் நான் இருக்கேன், என் மேல கை வைக்கட்டும். அப்புறம் என்னை தாண்டி மோடி ஐயா இருக்கிறான். ஸோ ரெண்டு படி தாண்டி தானே போகணும். முதல் படி வரும் பொழுது தாண்டு வரான்னு பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது படி நான் இருக்கேன்ல. அதனால வெத்து வேட்டெல்லாம் பேசாமனே எங்க மாவட்ட தலைவர் நேற்று சவால் விட்டுருக்காரு. அதனால மாவட்ட தலைவருடைய சவாலை ஏத்துக்கிட்டு ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மீது கை வைக்கட்டும். அதன் பிறகு நான் பேசுறேன்.